ம். ம். ம்.
ஆழியா,
என்னம்மா?
ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, பஸ் வந்துரும், சீக்கிரம் வா.
தோ வரேம்மா. அ, அம்மா வரேம்மா. அதுவும் ஸ்கூல் முக்கியம்ல, ஸ்கூல் போலனா படிப்பு வராதுல்ல. ம். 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 ஆ! ஐயோ, ஐயோ, அம்மா இங்க வந்து என்னாச்சுன்னு பாருங்களேன்.
ஏய், இப்ப எதுக்கு ஆ- ஆழியா, என்னது இது?
அது வந்துப்பா, தண்ணி குடிக்கலான்னு போனேனா அம்மா என் பேர் சொல்லிட்டு கத்திட்டாங்க. மேலெல்லாம் ஊத்திக்கிச்சுப்பா.
ஆ?
என்ன பண்றதுனே தெரியல.
ஆ?
வெளியே வேற வெயிலே அடிக்கல, ட்ரெஸ் காயாது, ஈரமா போனா ஜுரம் வந்துரும்.
ம்.
இன்னைக்கு வேற என்னால ஸ்கூல் போகவே முடியாது.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு வேற நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் எக்ஸாம்க்கு, அதெல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஃபீல் பண்றேன். இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு தான் போல. ம்.
நாம எவ்வளோ உருட்டு உருட்டிருப்போம், நம்மகிட்டே உருட்டுறாளா? காட்டிட வேண்டியதுதான். Aazhiya, if you are bad, I am your dad. ஆ, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ? ஆ?
ஒன் டூ, இனிமே உன்னை காப்பாற்றவே முடியாது. யா. இப்போ போ ஸ்கூலுக்கு.
ஆ. எல்லா பிளானையும் போட்டுட்டேன், எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இதை யூஸ் பண்ண வேணான்னு நினைச்சேன், இன்னைக்கு யூஸ் பண்ணிட வேண்டியதுதான். Master plan.
Aazhiya, school bus வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா, பஸ் நிக்குது வெளிய, வா. லஞ்ச் பேக் எடுத்துட்டியா? வா வா, கிளம்பணும் வா. என்ன இப்பதான் இதெல்லாம் வருமா உனக்கு?
அம்மா, இந்த பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு, நல்லது கெட்டது இதெல்லாம் தானா வரும்மா, நம்மளால நிறுத்தவே முடியாது.
அம்மா தாயே ப்ளீஸ் போ.
வரேம்மா.
ஐயோ டைம் வேற ஆகுதே.
அப்பாடா. லா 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 லா.
ஏ ஆழியா, டைம் ஆகுதுடி, பஸ் போ போகுது.
A few moments later.
La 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 la. I is a rock star. La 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 la.
Aazhiya.
மா, ஒன் மினிட் மா. லா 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 லா.
என்னடி தூங்குறியா? ஏ, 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 ஆழியா சீக்கிரம் வாடி.
அம்மா, இந்த பாட்டு சி தோ வரேம்மா.
ஐயோ ஆழியா, டைம் ஆகுது ஆழியா. ஆ? ஹே ஆழியா, நீ பொறுமையாவே வா. இன்னைக்கு உங்க ஸ்கூல்ல ஏதோ கார்னிவலாம், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்கூல் லீவா. நேத்து தான் உங்க மிஸ் டைரியில எழுதி கொடுத்தாங்களாமே, பார்க்கலையா? ம்.
ஆ, ச்சே. இதுக்கா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆ!